வணக்கம். எக்ட்ராவினுடைய பங்கு சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் சந்தை பற்றிய தகவலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு ஆசையோட, சந்தை ஏன் தற்போது ஏறிக்கொண்டிருந்தது அப்படின்னு பார்க்கும்போது அந்நிய நிதி நிறுவனங்கள் வாங்குபவர்களாகவும், கூடவே டிஐ என்று சொல்லக்கூடிய டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸும் வாங்குபவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே சந்தை பொதுவாக ஒரு ஏற்றத்தில் இருப்பதற்கான காரணம் அப்படின்னு பார்க்கிறோம். இருந்தாலும் ஒரு ஏற்றத்திற்கு தற்போது ஒரு தயக்கம் இருக்கிறது. உலக சந்தையில் ஒரு தயக்கம் இருக்கிறது. ஆகவே இந்த ஏற்றம் தொடருமா என்ற ஒரு கேள்விக்குறியுடன் தற்போது நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த தயக்கத்தை நம்ம technicalanalysis என்று சொல்லக்கூடிய வகையில் நிஃப்டியினுடைய வரைபடத்தின் மூலம் பார்க்கலாம். அதுக்கு முன்பாக நிறைய ட்ரேட் பண்ண வேணாம். ஒரு நாளைக்கு ஒரு கவுண்டரில் ஒரு ட்ரேட்ல 2 ட்ரேட் பண்ணால் போதும். அந்த லெவலை தாண்டி மேலே போகும்போது வாங்கி விற்கலாம், லெவலை தாண்டி கீழே போகும்போது விற்று வாங்கலாம் அப்படின்னு மட்டும் நம்ம மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ நம்ம நிஃப்டினுடைய பிக் பிக்சர் என்று சொல்லக்கூடிய வகையில் இப்படி இன்னைக்கு நம்ம இப்போ வரைபடத்துக்குள்ள போகிறோம். நான் இப்போ நிஃப்டினுடைய வரைபடத்துக்கு போகிறேன். ஓகேவா? ஸோ நிஃப்டினுடைய வரைபடம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த டெய்லி சார்ட் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த டெய்லி சார்ட்ல பார்க்கும்போது இப்போது ஒரு பெரிய ஏற்றம் நடந்தது. கடந்த 4 நாட்களாக ஒரு பெரிய ஏற்றம். அதன் பின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த nifty futures ல பார்க்குறோம். 8865 என்ற இடத்துல இடிக்கப்பட்டிருக்கிறது. ஆக இந்த 8825ன்றது டே 1 டே 2 ரெண்டு நாளில் தடுக்கப்பட்டிருக்குன்னு ஒரு ஸ்பின்னிங் டாப் என்று சொல்லக்கூடிய வகையில் இன்னைக்கு வந்திருக்கு. ஆகவே தற்போதைய ஒரு நிலவரம் அப்படின்னு சொல்வதாக இருந்தால் மேலே தடுக்கப்படக்கூடிய இடம் அப்படின்றது வந்து இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று 8865 கீழே 8780 கூட வச்சுக்கலாம். அப்போ இந்த ட்ரேடிங் ஜோன் தான் இப்போதைக்கு இருக்கிறது. எந்த பக்கம் உடைக்கிறதோ அந்த பக்கம் வலிமையாக போகலாம். இருந்தாலும் இதை intraday பேசிஸ்ல கொஞ்சம் நம்ம பார்க்கலாம். நான் இதை அவளி சார்ட்டுக்கு மாத்துறேன். இப்போ நம்ம அவளி சார்ட்டுக்கு வந்துட்டோம். ஆக intraday பேசிஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போ அதனுடைய நகர்வு, ஒட்டுமொத்த நகர்வு பார்த்துட்டோம். இப்போ க்ளோஸ்அப்ல போய் பார்க்கும்போது இன்னியோட நகர்வு அப்படின்னு பார்க்கும்போது நேத்திக்கே சொன்னேன் நான், இந்த இடத்துல இந்த ஏற்றம் தடுக்கப்படுகிறது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். 8865 என்ற இடம் தடுக்கப்படுகிறது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த இடத்துல தடுக்கப்பட்ட பிறகு நேற்று கொஞ்சம் இறங்கி முடிந்ததும் இன்னைக்கு அந்த ஏற்றத்தை அது மேலே போய் தாண்ட முடியாமல் இருப்பதும் ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டாக தான் இருக்குது. இந்த இடம் வந்து ஒரு ஸ்ட்ரகிள் ஆகக்கூடிய இடமாக இருக்கு. ஆனாலும் கூட இப்போதைய ஆதரவு நிலை அப்படின்னு பார்க்கும்போது intraday பேசிஸ்ல பார்க்கும்போது இந்த 8780 அப்படின்றது தற்போதைய முக்கியமான ஆதரவு நிலையாக இருக்குது. இன்னொரு லோவும் கூட அதான். ஆக மேலே அப்படின்னு பார்க்கும்போது 8865 சொன்னேன், கீழே 8780 சொன்னேன். இந்த ரெண்டு எல்லைக்குள்ளதான் இப்போ சிக்கி இருக்கு. ஒருவேளை இறக்கம் ஆரம்பித்தால் இந்த ஏற்றத்துக்குடைய இறக்கமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50% லெவலில் கிட்டத்தட்ட இந்த 8710 என்ற எல்லை முதல் கட்டமாகும். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா 8620 என்ற கட்டத்தை நோக்கி இறங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதாக பார்க்கிறோம். மேலே அப்படின்னு பார்க்கும்போது 8620 உடைக்கப்பட்டால் 8930 வரை செல்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் நம்ம பார்க்கிறோம். இதான் வந்து நிஃப்டியுடைய தற்போதைய நிலையாக நம்ம பார்க்கிறோம். நம்ம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ரெஃபர் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் லைக்கும் போடுங்க அப்படின்றத ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். நன்றி.